அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 2. ஓம் அன்னை மருவத்தூராள் போற்றிவோம். அன்னை ஆதிபராசக்தி பல்வேறு வடிவங்களில் அமர்ந்து அருளாட்சி புரிகிறாள் என்றாலும் மேல்மருவத்தூர் அவள் உவந்து வந்த திருத்தலம், சுயம்பாக தோன்றி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தலம். அது பற்றியே மேல்மருவத்தூராள் என இம்மந்திரம் அன்னையை போற்றுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 3. ஓம் உயர்வற உயர்நலம் உடையாய் போற்றிவோம். இந்த உலகத்தில் எது எது உயர்ந்த பொருள் என்று நாம் நினைக்கிறோமோ அந்த உயர் பொருள்களெல்லாம் பரம்பொருளான அன்னையுடன் ஒப்பிடும்போது மட்டமானவை, அவை உயர்வற்றவை. அன்னையே உயர்ந்தவள், உயர்ந்த பொருள், எல்லாவற்றுக்கும் மேலான உயர்வு கொண்டவள். அதுவே அவளது உயர்நலம், அதுவே அவள் சிறப்பு. ஆதலின் உயர்வற உயர்நலம் உடையவளே உன்னை போற்றுகிறேன் என்று இம்மந்திரம் துதிக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தி. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.